ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். இந்த பழமொழி நம்ம எப்படி நினச்சிக்கிறோம்? யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம் வரும், அப்படிதானே? ஆனால் அது உண்மை என்னன்னா, ஆ என்றால் ஆவினம், ஆவினம் என்றால் பசுக்கூட்டம். பசுவின் பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை இளமை காலத்துல சாப்பிட்டு வந்தா நம்ம உடலுக்கு பொலிவு ஏற்படும். அதே மாதிரி பூனை என்றால் பூவினால் கிடைக்கும் தேன். இந்த தேனை நம்ம முதுமை காலத்துல சாப்பிட்டோம்னா உடலுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாது. இந்த கருத்தை உணர்த்ததுக்காக தான் ஆ நெய்க்கு ஒரு காலம் வந்தால் பூ நெய்க்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் யானைக்கும் பூனைக்கும் இந்த பழமொழிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. வர வர மாமியார் கழுதை போல ஆனாலாம். இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்? அறிவாக நடக்கிற ஒருத்தவங்க நாளடைவில் மாறி நடந்தாங்கன்னா இப்படி சொல்லுவோம். ஆனால் உண்மையிலே இந்த பழமொழியை வர வர மாமியார் கைதை போல ஆனாலாம் அப்படித்தான் சொல்லணும். இங்கு கைதை என்பது ஊமத்தங்காயை குறிக்கிறது. ஆரம்பத்தில் ஊமத்தம் பூவாக இருக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும் இது பின்னர் நாளாக நாளாக அது காயாக மாறி சுற்றிலும் முள் போல மாறிடும். கொடிய விஷம் கொண்டதாகவும் இருக்கும். இதுபோல மாமியார் பேசுவதும் நடப்பதும் நாளாக நாளாக கைதை போல இருக்கும் என்பதுதான் இதன் அர்த்தம். ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான். இதுக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, ஆயிரம் மக்களை அதாவது நோயாளிகளை கொன்றவன் பாதி வைத்தியன் அப்படின்னு தானே. ஆனா உண்மையான பழமொழி என்னன்னா,
ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான். ஆயிரம் பேரை கொன்று வைத்தியம் பார்க்குறவன் தான் அரை வைத்தியன் அப்படின்றது தான் இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம். ஆனால் இந்த பழமொழி தான் காலப்போக்கில் மருவி வைத்தியரை கொலகாரராக்கிடுச்சு. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க. இந்த பழமொழியை நம்ம பல காலமாக தவறான பொருளிலேயே புரிஞ்சுக்கிறோம். அதாவது ஒரு காரியம் ஆகணும்னா அதுக்கு அண்ணன் தம்பியை விட அடிதான் உதவும். அதே மாதிரி குழந்தைகளை அடித்து வளர்த்தாதான் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிறோம். இது தவறான கருத்து. இந்த பழமொழியில் வரும் அடி என்பது பகவானின் பாதம். இறைவனின் திருவடியை பற்றுவதால் நமக்கு உண்டாகும் நன்மையும் மோட்சத்தையும் போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டார்கள். அதாவது பற்றுக பற்றற்றான் பாதந்தனை என்பார்கள். இதுதான் உண்மையான விளக்கம். மற்றொரு விளக்கமாக பரதன் நாடாள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராம லக்ஷ்மணர்கள் வனவாசம் போயிட்டாங்க. வனவாசம் போறதை கைவிட்டுட்டு நாடாள வாங்க அப்படின்னு பரதன் கேட்டுக்கிட்டாரு. ஆனா ராமர் அதை மறுத்துட்டாரு. அதனால அவரோட பாதணிகளை பெற்றுக்கொண்டு தன்னோட தலையில வைத்து கொண்டு அயோத்தி வந்தடைந்தார் பரதன். அந்த பாதுகைகளை சிம்மாசனத்துல வச்சு ஆட்சி புரிந்தார். இதனால் பரதனுக்கு ராமனின் திருவடி உதவியது போல அண்ணனான ராமனும் தம்பியான லக்ஷ்மணனும் உதவல அப்படின்றது தான் ராமாயணம் மூலம் நமக்கு இந்த பழமொழிக்கான இன்னொரு விளக்கமும் கிடைக்கிறது.
சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும். இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, பாத்திரத்துல உணவு இருந்தா மட்டுமே அதை அகப்பையால், அதாவது கரண்டியால் எடுக்க முடியும், இப்படித்தானே? ஆனா அதற்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, கந்த சஷ்டியில் முருகனை நினைத்து உண்ணா நோன்புடன் விரதம் மேற்கொண்டால் அகப்பையான கருப்பையில் குழந்தை வளரும் என்பதுதான் இதனுடைய சரியான விளக்கம்.
ஆடிக்காற்றில் அம்மியும் நகரும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு பழமொழி. ஆனா ஆடிக்காத்துல அம்மி நகருமா? ஆடி மாதத்துல அதிக வேகமா காத்தடிச்சாலும் அம்மி இம்மி அளவு கூட நகராது. இதுக்கு வேறு ஒரு பொருள் இருக்கு. அது என்னன்னா, ஆடிக்கு முன்னாடி மாதங்கள் கோடை வெயில் வீசும் மாதங்கள். சித்திரையில் கத்திரி வெயில் என்பார்கள். அந்த மாதங்களில் நடிக்கும் வெயிலின் தாக்கத்துல பலருக்கு அம்மை நோய் வரும். ஆடியில வர காற்றும் சாரல் மழையும் குளிர்ச்சியை ஏற்படுத்தி பூமியோட சூட்டை தணிக்கும். அதனால அம்மை கண்டவர்கள் குளுமை அடைந்து குணம் பெறுவார்கள். ஆடிக்கு பின் அம்மை நோய் போய்விடும். அதனால்தான் ஆடிக்காற்றில் அம்மையும் நகரும் என்றார்கள். ஆனால் அச்சொடர் திரிந்து ஆடிக்காற்றில் அம்மியும் நகரும் என்பது ஆயிடுச்சு. இனியாவது நாம் பழமொழிகளோட சரியான அர்த்தத்தை தெரிந்து கொள்வோம்.
பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, பந்தியில போய் முதல்ல உட்காந்துக்கிடணும். ஏன்னா அப்பதான் அங்க கொடுக்குற பலகார பட்சணம்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். போருக்கு போறவன் படைக்கு பின்னாடி போய் நின்னுக்கிடணும். அப்படி செஞ்சாதான் உயிருக்கு ஆபத்து வராது. இந்த மாதிரி தானே? ஆனா இதுக்கு உண்மையான பொருள் என்னன்னா, பந்திக்கு முந்து என்பது சாப்பிட போகும்போது நம்மோட வலது கை எப்படி முன்னோக்கி செல்கிறதோ அதே போல போரில் எவ்வளவு தூரம் நம்மோட வலது கை வில்லோட நாணலை பிடிச்சு பின்னால இழுக்குதோ அந்த அளவுக்கு அம்பு வேகமா பாயும். இந்த பழமொழி போருக்கு போற வில்வீரருக்காக சொன்னது.
புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து. இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, மனசு கஷ்டமா இருக்கிற நேரத்துல புகை பிடிக்கணும் அப்படின்னு தானே. ஆனா பழமொழி ஒருத்தவங்கள நல்வழிப்படுத்துமே தவிர தீய வழியை ஒருபோதும் காட்டாது. இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆற்று என்பதுதான். அதாவது மனசு கஷ்டமா இருக்க நேரத்துல துன்பத்தையே நினைச்சுக்கிட்டு இருக்காம நமக்கு பிடிச்ச விஷயங்கள்ல மனசை திசை திருப்பி துன்பத்தை போக்கிக்கணும் என்பதுதான் இந்த பழமொழிக்கு உண்மையான விளக்கம். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டதை போல. இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, கால் இல்லாதவங்க கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு ஒரு அர்த்தமும், இன்னொன்னு தன்னோட தகுதிக்கு மீறின செயலை ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா அப்பவும் இப்படி சொல்லுவோம். ஆனா உண்மையான விளக்கம் என்னன்னா, முயலான் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல என்பதே சரியான பொருள். கொம்பு தேன் என்பது மலை உச்சியில தான் இருக்கும். முயற்சி செய்யாம சோம்பேறியா இருக்கிறவங்க அதை அடைய முடியாது அப்படின்றதுக்காக தான் இந்த பழமொழி சொன்னாங்க.
ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, ராஜாவா இருந்தா கூட அவருக்கு ஐந்து பெண் பிள்ளைகள் பிறந்துட்டா அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சீர் செஞ்சே அவர் ஏழை ஆயிடுவாரு, அப்படித்தானே? ஆனா உண்மை என்னன்னா, ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றுவதும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தவர்கள், சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள் ஆகிய ஐந்தும் இருந்தால் அரசனே ஆனாலும் கூட அவனது வாழ்க்கை அழிவை நோக்கி போகும் என்பதுதான் இந்த பழமொழிக்கு உண்மையான பொருள்.
ஆமை புகுந்த வீடு உருப்படாது. இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, ஒரு வீட்டில் ஆமை புகுந்துடுச்சுன்னா அந்த வீடு உருப்படவே உருப்படாது, அப்படித்தானே? ஆனா உண்மை என்னன்னா, பாவங்க அந்த ஆமை எங்கேயோ நீர்நிலைகளில் இருக்கிற உயிரினம். அது தப்பி தவறி நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டா எப்படிங்க நம்ம வீடு உருப்படாம போகும்? உண்மை என்னன்னா, வீட்டுக்குள் ஆமை புகுந்தா வீட்டிற்கு நல்லது நடக்காதுதான். அது என்னன்னா, கல்லாமை, இயலாமை, முயலாமை, அறியாமை, பொறாமை முதலியவை வீட்டுக்குள் புகுந்தால் நல்லது நடக்காது என்பதற்காகவே அப்படி சொன்னாங்க. இதற்கு இன்னும் ஒரு விளக்கமும் உண்டு. அது என்னன்னா, ஆம்பி பூத்த வீடு விளங்காது. ஆம்பி என்பது காளான். காளான்னா என்ன? ஒரு வகை பூஞ்சை. இருட்டும் ஈரப்பதமும் இருக்கிற இடங்கள்ல தானாகவே தோன்றிடும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற வீட்டுல மனுஷங்க வசிக்க முடியுமா? வசிச்சா என்ன ஆகும்? நோய் தான் வரும். அதனால தான் ஆம்பி பூத்த வீடு விளங்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆக மொத்தம் என்னன்னா, முன்னோர்கள் சொன்னது ஆமை என்ற உயிரினத்தை இல்லை. இனிமே அதை பத்தி தவறா நினைச்சுக்காதீங்க.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை. இந்த பழமொழிக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொண்டிருக்கோம்னா, அரசன் வசதியானவன் என்று நினைத்து கணவரை விட்டுவிட்டு பெண்கள் அரசனை திருமணம் செய்து கொள்வார்களாம். ஆனா அதுக்கப்புறம் அரசன் நல்லவனா இருக்க மாட்டான், இப்படிதானே? ஆனா உண்மையில இந்த பழமொழிக்கு எப்படி சொல்லணும்னா, அரசினை நம்பி புருஷனை கைவிட்ட கதை. அதாவது மரங்களின் அரசன் அரச மரம். அதிக அளவில் தூய பிராணவாயுவை வெளியிடுவதால் அரச மரத்தை சுற்றினாலோ அதன் அருகில் தினம்தோறும் இருந்தாலோ பெண்கள் கருத்தரிக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். இதனால் திருமணமான பெண்கள் அரச மரத்தை சுற்றி வருவார்கள். அந்த நேரத்தில் புருஷனை கவனிக்க மாட்டார்கள். இதனைத்தான் பெரியவர்கள் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை என்று சொல்வார்கள்.